இன்றைக்கி நம்ம இட்லிக்கு தோசைக்கு தொட்டுக்கிற மாதிரி எப்படி குருமா செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சுவையான குருமா நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாயை வச்சுக்கலாம், எண்ணெய் ஊற்றிக்கலாம். மூணுலேருந்து நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சோம்பு ஒரு ஸ்பூனு, பட்டை நாலு துண்டு பட்டை, கசகசா ஒரு ஸ்பூனு, நாலு கிராம்பு சேர்த்திக்கிறேன். இது சேர்த்து அப்படியே வணக்கிக்கலாம். அப்படி எண்ணெயில் பொறிக்கிட்டும். அடுத்து சின்ன வெங்காயம் ஒரு இருபது சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் ஒரு கைப்பிடி அளவு கொஞ்சமாக தான் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அஞ்சு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இதெல்லாம் ஒன்றா சேர்த்திக்கலாம். சேர்த்து அப்படியே கிளறிக்கலாம். நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் ஒன்றா நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுக்கு சின்ன வெங்காயம் போட்டால் குருமாவுக்கு ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். சின்ன வெங்காயத்தில் செஞ்சு பாருங்கள். அடுத்து நம்ம ஒரு மூ மூணுலேருந்து ஒரு நாலு பல் உடச்ச முந்திரி சேர்த்திக்கிறேன். குருமாவுக்கு முந்திரி சேர்த்தாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். அடுத்து அதே கடாய் வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சோம்பு கொஞ்சமாக போட்டுக்கிறேன், அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். பிரியாணி எல்லாம் ஒன்று சேர்த்திக்கிறேன். பிரியாணி எல்லாம் சேர்த்தியாச்சு. அடுத்து நான் உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்திக்கலாம். ரெண்டுலேருந்து ஒரு மூணு உருளைக்கிழங்கு பெரிய சைஸில் உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன். வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அது எண்ணெயில் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்த்துக்க போகிறேன். குழம்பு மிளகாய் தூள் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்திக்கிட்டேன். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். உப்பு தேவையான அளவுக்கு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு ஒரு கிளறு கிளறிக்கலாம் எண்ணெயில். அடுத்து நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்திக்கலாம். அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்தி நம்மளுக்கு குருமா எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம்.
எந்த அளவுக்கு குருமா வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தி கலந்து விட்டுக்கலாம்.
தண்ணி சேர்த்தி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
நல்லா உப்பு கம்மியாக தெரியுது, அதனால் நான் உப்பு கொஞ்சமாக சேர்த்திக்கிறேன்.
கட்டி படாத அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு காரம் பத்தலைன்னா கொஞ்சமாக காரம் உப்பு வேணும்னா தேவையான அளவுக்கு காரம் செக் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, நான் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். நல்லா குழம்பு நல்லா கொதி வரட்டும். குருமா நல்லா கொதி வரட்டும். கருவேப்பிலத்தில் தூவியாச்சு மேலே. மல்லித்தழையும் தூவிக்கலாம்.
குருமா நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள்.
தூவி நல்லா கொதி விட்டுக்கலாம்.
நல்லா ஆடை கட்டிடுச்சு பாருங்கள்.
நல்லா குழம்பு நல்லா கொதி வரட்டும்.
எண்ணெயெல்லாம் தனியாக.
பாருங்கள், நல்லா ஆடை கட்டிடுச்சு பாருங்கள். எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. குருமா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இட்லிக்கு தோசைக்கெல்லாம் போட்டு சாப்பிட வேண்டியதாக சுவையான குருமா நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இனி பரிமாற வேண்டியதாக பாருங்கள். இட்லியில் போட்டு சாப்பிட்லாம். இட்லி நல்லா குருமா ஊற்றி சாப்பிட வேண்டியதாக.